நம்ம வழிபாட்டு முறையில் சரணாகதி தத்துவம்னு ஒன்று இருக்குது.
ம் சரி.
அது என்னென்னா, எதுவுமே என்னால் ஆகிறது இல்லை, எல்லாமே அவன் தான் பொறுப்பு அப்படின்னு.
ஆமாம், எல்லாம் இறைவனால் ஆகுது. ஆமாம்,
அந்த மாதிரி எல்லாராலையும் பண்ண முடியுமா?
எல்லாராலையும் பண்ண முடிஞ்சதுன்னா உலகம் இருக்காது.
இருக்காது.
சரணாகதின்றது இப்போ நடந்துன்னுக்கிறது உலகத்துல நடக்குது. மனைவி கிட்ட கணவன் சரணாகதி அடையறான். ஆனா மனிதன் மகான்கள் இறைவன் கிட்ட சரணாகதி அடைஞ்சாங்க. இப்போ குடும்பத்துக்குள்ள மனைவி கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டு அவன் என்ன நினைக்கிறான்னா, எதுவுமே என்னால எல்லாம் எங்க சம்சாரம் பாத்துக்கிறாங்கங்க அப்படின்னு போயிட்டான். ஆனா அப்போ என்ன பண்ணா, எதுவுமே என் செயல் இல்லைங்க, எல்லாமே இறைவன் செயலுங்க. இறைவன்ற ஒருத்த ஏக்கலைன்னா நான் ஏங்கவே முடியாதுங்க. அப்ப நானுன்றதே அங்க இல்லைங்க, இறைவன் தாங்க. இதை பட்டினத்தார் ரொம்ப அழகா சொல்றாரு. ஐயா, ஊனுக்குள் நீ இருந்து உலாவினதை யான் அறியேன் பராபரமேன்றது. நீ தான் எனக்குள்ள இருந்துக்கிற, என்னை உலகாலமா ஏக்கி இருக்கிற, ஆனா நான் தெரிஞ்சிக்காத மடையை நான் வாழ்ந்திருக்கிறேன்னு, இது வீணான வாழ்க்கையை கழிச்சிருக்கிறேன்னு வருத்தப்படுறார். அது மாதிரி சரணாகதி இறைவனாண்ட நான் எது ஒரு வெற்றி அடைகிறேன், என் தருமங்க, நான் அவ்வளோ யோசித்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா தோல்வி அடைஞ்சு போச்சுன்னா நான் செய்த முட்டாள்தனங்கன்னு ஒத்துக்கவே மாட்டான். விதிங்க, கடவுளை எவ்வளோ வழிபடுறங்க, கெடுத்துட்டாங்க கடவுள் என்ன அப்படின்வான். இன்னுமா வந்து கூட வந்து கெட்ட மாதிரி இவன் செய்த முட்டாள்தனத்துக்கு. எப்பவுமே தான் என்ற அகங்காரம். அது எந்த செயலா இருந்தாலும் இறைவன் இல்லாம நீ ஒரு செயலும் இந்த உலகத்துல செய்ய முடியாது. ஒரு பணம் இருக்குது, அந்த பணத்துக்குள்ள பணம் உடலெல்லாம் இருக்குது, கண் இருக்குது, மூக்கு இருக்குது, வாய், எல்லா பொருளும் இருக்குது. ஒரே பொருள் உயிர்ன்றது ஒண்ணு இல்லை. இப்ப அது எழுந்து எந்த செயலையாவது செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஏன்? அந்த உடலை விட்டு இறைவன் வெளியே வந்துட்டான். அப்ப அதுக்கு ஏக்கம் இல்லாம போச்சு. அப்ப இந்த உடலுக்குள்ள இறைவன் இருந்து ஏக்குற வரைக்கும் தான் நம்ம இயங்குறோம். ஒரு பைக் வச்சுன்னுக்கிற, அந்த பைக்ல எல்லா பொருளும் இருக்குது. ஆனா அது அந்த தெருவுக்கு போய் வரலாம், இந்த தெருவுக்கு போய் வரலான்னு போகுமா? ஒரு அது மேலே ஏறி உட்காந்துன்னு ஒரு டிரைவர் ஓட்டினா தான் அது அந்தந்த தெருவுக்கு போகும். அது மாதிரி நீ ஒரு பைக்கு மாதிரி உனக்குள்ள இறைவன் இருக்கிறான். அந்த இறைவன் டிரைவரா இருந்து உன்னை என்னென்ன செய்யணும்னு ஏற்கிறான், ஓட்டுறான், ஓடிங்கிற நீ. அவன் ஓட்டுறது நின்று போச்சுன்னா உன் ஓட்டம் நின்று போயிடும்.
இலக்கியத்தில் ஒரு வரி இருக்குமா, அது என்னென்னா, மரத்தை மறைத்தது மாமர யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை.
ம்
மரமாக பார்க்கும்போது அங்கே யானை இல்லை, யானையாக பார்க்கும்போது அங்கே மரம் இல்லை அப்படின்றாங்க.
இல்லை, மரம் இல்லை, மரம் இல்லை.
சரி, இந்த ஓமானத்தில் வந்து நம்ம யோகத்தில் இருக்கும்போது நான் இல்லாத போது அங்கே யார் இருப்பான்?
இதை பல வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். மரமாக பார்க்கும்போது யானை இருக்காது, யானையாக பார்க்கும்போது மரம் இருக்கும். யானையாக பார்க்கும்போது யானை இருக்கும், மரம் இருக்காது.
மரம் இருக்காது.
மரமாக பார்க்கும்போது யானை இருக்காது, மரம் இருக்கும். மனிதனாக பார்க்கும்போது நீ இருப்ப, கடவுளாக பார்க்கும்போது நீ இருக்க மாட்ட. இதுதான் அதனுடைய தன்மை.
நான் இருக்கும்போது நான் இருக்க மாட்டேன்னா உடம்பு இருக்கும். நான்
நீ இல்லை, கடவுளாக இருக்கிற. அப்போ நீ கடவுளாக பார்க்கும்போது கடவுளாகவே இருக்கிற. நீ மனிதனாக பார்க்கும்போது நீ சராசரி மனிதனாக இருக்கிற. உன்னுடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி உன்னுடைய காட்சிகள் மாறுபடுது.
உடம்பு பழுத்ததுன்னா விழுந்தது, இறந்துடுது. உயிர் பழுத்தா என்ன ஆகும்?
இறைவனோட கலக்கம். அதனால தான் நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஜீவன்னா குழந்தைன்னு அர்த்தம், சிவம்னா முதுமைன்னு அர்த்தம். அப்ப ஜீவனா இருக்கப்பட்ட உயிரை சிவமா மாத்திடுங்க. ஜீவனா இருந்தால் அது பூமியிலே பிறந்து பிறந்து சாகும், சிவமாச்சுன்னா அது திருக்கைலாயம் போயிடும் அப்படின்னு போன வீடியோவிலே சொன்னேன்ல. அப்போ இந்த உடலினுடைய முதுமையை மட்டும்தான் நீங்க வயசா கணக்கு போட்டுக்கிறீங்க. அந்த உயிரை முதுமைப்படுத்தணும்னு பழக்கப்படுத்தல. அந்த உயிரை முதுமைப்படுத்துறது தான் யோக பாதசாலை. அந்த உயிரை முதுமைப்படுத்தும் போது அது சிவத்தோட போய் சேரும். அது உயிர் இளமையா இருக்கும்போது, உடல் முதுமை பெறும்போது உடல் விழும், உயிர் இங்கேயே பிறந்து பிறந்து சாகும். சொல்.
அப்போ வந்து வாழ்க்கையில் கைலாசம் போனோன்றது இவங்க உயிர் பழுத்து போனோம், சிவமாக போகணும்.
கைலாசம் அப்படின்றது ஒரு ஊர், காசி அப்படின்றது ஒரு ஊர், கன்னியாகுமரி அப்படின்றது ஒரு ஊர். அது சுற்றுலா பயணம். ஆனா உண்மையான கன்னியாகுமரி, முக்கூடலு, காசி, கைலாயம், வைகுந்தம்ன்றது சுழுமுனை. இவன் இதுக்குள்ள போய் தங்கனான்னா இவன் கைலாசம் போவான், இதுக்குள்ள போய் தங்கனான்னா வைகுந்தம் போவான், இதுக்குள்ள போய் தங்கனான்னா காசிக்கு போவான், இதுக்குள்ள தங்கனான்னா கன்னியாகுமரி போவான். ஆனா இவன் வெளி உலகத்துல இருக்கிற ஊர்களுக்கு சுத்தத்தால காசிக்கோ கன்னியாகுமரிக்கோ போக முடியாது. ஊருக்கு தான் போக முடியும், சுற்றுலாவா தான் போக முடியுமா தவிர சுகத்துக்காக போக முடியாது. இதை தான் ரொம்ப அழகா சொல்றார் அகஸ்தியர். இந்த கன்னியாகுமரி போனேன், காசிக்கு போய் வந்தேன், கைலாயத்துக்கு போய் வந்தேன் அப்படின்னு சொல்றதுலாம் நீ ஊர் சுத்துற விஷயம்பா. ஆனா அப்படி சுத்துறதால நீ கடவுளை அடைய முடியாது. ஆனா நீ அப்படி சுத்தாம உனக்குள்ளவே ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நின்னா உண்மையான நீ காசியை அடைஞ்சிடுவ. ஆனா அது ரகசியமான இடம் அப்படின்னு சொல்றாரு. அதனால சொல்றாரு, சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம்னார். உன்னுடைய சுழியில நின்னாதான் உனக்கு மோட்சமே தவிர ஊரெல்லாம் சுத்தத்தால உனக்கு மோட்சம் கிடைக்காதுடான்ட்டார். அதனால இறைவனை உனக்குள்ள நீ தேடுனீன்னா உனக்கு மோட்சம் முக்தியெல்லாம் கிடைக்கும். ஊரெல்லாம் போய் தேடினீன்னா முக்தியும் கிடைக்காது, மோட்சமும் கிடைக்காது சுவாமி.
இப்போ இதை மேலோட்டமாக சொல்லி வச்சுருக்காங்க.
ஆமா, எல்லாமே ஒரு அடையாளம் உண்டு.
ஏன்னா ஒரு வார்த்தை நம்ம பேசுகிறோம், பேசும்போது அதுக்கு ஒரு ஊமானை, அதுக்கு ஒரு உதாரணம் காட்டாம பேசணும்னா அதை புரிய வைக்க முடியாது. அப்போ எதையோ ஒரு உதாரணம் காட்டி பேசும்போது தான் அது புரியும். அதே மாதிரி தெய்வ வழிபாடுன்றது ஒரு அடையாளம் வச்சு காட்டினா தான் புரியும். அதுக்காக மகான்கள் காட்டி வச்சு இது உண்மையும் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிறது மனுஷனுடைய திறமை.
சொல்றது யாரையும் கேள்வி கேட்க விடாம அவங்களா ஒரு ஒரு பதில், ஒவ்வொரு ஆன்மீகத்தில் ஒவ்வொரு பக்தி மார்க்கம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேள்வி சொல்லியிருக்காங்க. ஆனால் யாரை கேள்வி கேட்க வச்சு யாருமே பதில் சொன்னது கிடையாது. ஆனால் நீங்கள் மட்டும் பாருங்கள், சீடர்களை உட்கார வச்சு கேள்வி கேட்டு பதில் சொல்கிறீங்க. அதுவும் கையில் எதுவுமே இல்லாமல் அப்படியே டக்கு டக்குன்னு சொல்கிறீங்க. இதோட எப்படி அதை உங்களுக்கு கேட்கணும்னு தெரியல. அது எப்படி உங்களால் அது பண்ண முடியுதுங்க? அப்படி காரணம் எப்படி?
நான் திடீர்னு ஆன்மீகத்துக்குள்ள வரல,
ம். ஆ.
இல்லை நான் இதை பேசி இதில் பணம் சம்பாதிக்கணும்னு பேசலை.
ம்.
அப்படி பேசுறதா இருந்தால் நானே கேள்வி நானே பதில் எழுதி சொல்லிட்டு அதை யூடியூப்லேருந்து காசு சம்பாதிக்கலாம். நான் அப்படி பேசுறதும் இல்லை. ரெண்டாவது, இது இன்னைக்கு நேற்று இல்லை 4 வருஷம் 3 வருஷத்தில் நான் வரல. இதில் என்னுடைய வாழ்க்கையை வந்து 60 வருஷம் இதில் தியாகம் பண்ணியிருக்கிறேன். 60 வருஷத்தினுடைய அனுபவம். இந்த அனுபவத்தால் மனுஷனுடைய மனசுல 1000 பிரச்சனைகள் இருக்குது. அவன் ஆண்டவனை தேட முடியல. அந்த பிரச்சனைகள் அவனை தடுக்குது, அந்த ஆசைகள் அவனை தடுக்குது, அந்த பாசங்கள் அவனை தடுக்குது. அப்போ அது அவனுக்கு மனசுல இருக்கிற சந்தேகங்கள் போனோன்னா அவனையே கேள்வி கேட்க வச்சு அவனுக்கு பதில் சொல்லும் போது தான் அந்த சந்தேகங்கள் போகும். அதனால அவன் கடவுளை தேடுவான். அந்த பணியை நம்ம செய்யலான்னு தான் செய்துன்னுக்கிறோம். இதை இது மற்றவங்க அவங்களே எழுதி அவங்களே, ஏன்னா இது ஆபத்தானது. இது இப்போ நீ வர, நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியாது. நான் ஏதாவது தயார் பண்ணி இதை சொல்லலாம் அதை சொல்லலாம்னு நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன்னா, நான் ரெடி பண்ணி வச்சது இல்லாமல் நீ வேற ஒரு கேள்வி கேட்கும்போது என்னால் பதில் சொல்ல முடியாமல் போயிடும். இது மீடியாவில் அசிங்கப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வம்பு நமக்கு எதுக்கு, இது கேள்வி இதுக்கு இது பதிலுன்னு நம்மளே சொல்லிட்டோம்னா ரெண்டுமே பிரச்சனையே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அது அவங்க சௌகரியம். அது சரி தப்புன்னு சொல்கிற ஒரு உரிமை நமக்கு கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அதை சொல்லணும். நான் சொல்றது என்னன்னா, மனுஷனுடைய மனசுக்குள்ள 1000 குழப்பங்கள் இருக்குது. முதல்ல மனுஷனுக்கு கடவுள் இருக்குதா இல்லையா அந்த சந்தேகமே இருக்குது. அப்ப அது இருக்குது இல்லைன்றது அவன் உணரணும். அப்ப கடவுளை எப்படி அடைய முடியுமா அடைய முடியாதான்ற சந்தேகம் இருக்குது. அப்ப அடைய முடியும்ன்ற சந்தேகத்துக்கு அதுக்கு அவனுக்கு விளக்கம் கொடுக்கணும். இப்படிலாம் கொடுக்கும்போது அவன் ஆன்மீகத்துல பயணம் பண்ணுவான் அப்படின்றதுக்காக தான் நான் இதை சொல்லின்னுக்கிறேன்ப்பா. இதை நான் மற்றவங்களை யாரையுமே நான் கம்பேர் பண்ணி பேசுறதே கிடையாது. எப்பவுமே இன்னொருத்தர் பேசுன மாதிரி நான் பேசுறதும் கிடையாது. நான் எனக்குன்னு ஒரு பாதை, எனக்குன்னு ஒரு பயணம், எனக்குன்னு ஒரு பேச்சு. இன்னொருத்தர் பேசுனதை எடுத்து நான் பேசுறது இல்லை.
அது எனக்கு தேவையும் இல்லை. நான் பேசுறத மக்கள் எடுத்தா எடுத்துக்கிட்டும், எடுத்துக்கல நான் போட்டோம். அவ எடுத்துக்கினா எனக்கு லாபமும் இல்லை, எடுத்துக்கலனா எனக்கு நஷ்டமும் இல்லை. அதனால நான் எதை பற்றியும் கவலைப்படல. ஐயோ நம்ம பேசணுமே, அது ஓடலையே, துட்டு வரலையேன்னு ஆசைப்படுறது நான் இல்லை. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உபதேசம் கொடுக்கணும், நல்ல குணத்தோட மனுஷன் வாழணுன்றதுக்காக நான் பண்ணின்னு இருக்கிறேன் இந்த செயலை, இல்லையா? வீட்டுக்குள்ளேயே ஒரு லேப்டாப் வச்சுக்கின்னு நானே பேசி நானே பதில் சொல்லி நானே போட்டுக்கிறது அது ஒரு பெரிய சாதனை ஒன்றும் கிடையாது. கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் போட்டு இந்த ஆசிரமத்தை கட்டி இருக்கிறேன். இந்த 4 கோடி ரூபாய் போட்டு மெட்ராஸில் ஒரு வீடு கட்டியிருந்தேன்னா மாதம் 2 லட்ச ரூபாய் எனக்கு வாடகை வரும். என் குடும்பமும் நல்லா இருக்கும், நானும் நல்லா இருக்கும். ஆனால் அது எதோட போவோம்? என் குடும்பத்தோட போயிட்டோம், என்னோட போயிடும். உலகத்துக்கு என்ன உபயோகமாகுமா? உலகத்துக்கு ஒருத்தன் பிறந்தால் அவன் மரணம் அடையத்துக்குள்ள உலகத்துக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், எதையாவது ஒன்று சொல்லணும். அதை தான் செய்துன்னுக்கிறேன் நான். அதனால இதை மற்றவங்க செய்யலையே, ஏன் செய்யல, எதுக்கு செய்யல, நமக்கு எதுக்கு அந்த கேள்வி? அவன் எதையானா செய்துன்னு போட்டோமே, நம்ம என்ன செய்யறோம் அது மட்டும் நம்ம யோசிப்போம். சொல்லுப்பா.
ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் என்ன? ஒருத்தன் உயர்ந்தவன், ஒருத்தன் தாழ்ந்தவன், ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் ஏழை, ஒருத்தன் பிச்சைக்காரன், இப்படி ஏற்றத்தாழ்வுக்கு காரணமானது எது?
இது இருக்கணுன்றீங்களா இல்லை இருக்கக்கூடாதுன்றீங்களா?
சாமி
இது இருக்கணுன்றீங்களா இல்லை இது இருக்கக்கூடாதுன்றீங்களா?
இருக்குது இருக்குது இல்லையா? அதுக்கு காரணம் எது?
ஒரு வீட்டில் இருக்கிறாங்க அப்பான்னு, நீங்கள் அப்பா, நீங்கள் ஆம்பளை தான், உங்கள் பையன் அவனும் ஆம்பளை தான். ஆம்பளைன்றதுனால எல்லாம் ஒரே மாதிரி ஆயிடுங்களா? புத்தி சொல்லக்கூடியவர் அப்பா, அதை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறவன் பையன்.
ஐயா, ஏற்றத்தாழ்வு தான்.
இது ஏற்றத்தாழ்வு தானே?
ஆமாம்,
அதே மாதிரி இந்த உலகத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தால் தான் காரியங்கள் திறம்பட செய்யும், நடக்கும். சரிங்களா? இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னா இப்போ எல்லாரும் முதலாளி ஆயிட்டாங்க, வேலை செய்யறது யாரு? இல்லை எல்லாரும் குரு ஆயிட்டாங்க, பாடம் பண்றவங்க யாரு? யாரோ ஒருத்தர் இருக்கணும், அதை வழி நடத்துறது ஒரு தலைவன் இருக்கணும்.
அது
இது இந்த உலகத்தோட நியதி. புரியுதுங்களா? எல்லாரும் திருவள்ளுவர் ஆயிட முடியாது. 2000 வருஷம் ஆயிடுச்சு திருக்குறள் எழுதி, ஏன் இன்னொரு திருவள்ளுவர் வரல? இந்த உலகன்றது ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்ச சாமி. ஒருத்தன் மேலே இருப்பாங்க, அது கீழே 1000 லட்சக்கணக்கில் பேர் கீழே இருப்பாங்க. வேற வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா அறியாமை நீங்கினா தானே நீ மேலே போவீங்க. நாம தான் அறியாமை எதுனே தெரியாம வாழ்ந்துருக்கிறோமே.
இருக்கிறத விட்டுறோம் அறிவு நமக்கு.
அதுதான் நாம அறியாமல் இருக்கிறேன்னு உணர்ந்தா நீங்களும் மேலே போகலாம், அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்காது. அது வரைக்கும் ஏற்றத்தாழ்வு இருந்தே தீரும். அப்போதான் இந்த உலகமானது இயங்கும். இல்லைன்னா உலக இயக்கமே நடக்காது. ஏற்றத்தாழ்வை யாராலையும் ஒழிக்கவே முடியாது சாமி. கடவுள் இருக்கிறான், நானும் இருக்கிறேன்னா. கடவுள் சுத்தமான பொருள், நான் அசுத்தமான பொருள். இதுவே ஒரு ஏற்றத்தாழ்வு தானே சாமி.
இருக்கும். இருந்தாதான் நான் அவனை போக முடியும்.
அது இப்போ ஒருத்தன் உயர்ந்தவனா இருக்கிறானா அது அவனுடைய விதியா?
ஆமாம்,
இப்போ ஏழையா இருக்கிறவன் இவனுக்கு அது விதி தானே காரணமா?
விதி தான், அதுதான் சாமி. விதின்றது வேற ஒண்ணுமே இல்லை சாமி.
விதி தான் காரணம்.
அவங்க அவங்க செஞ்சது சாமி, பாவ புண்ணியம் அவங்க.
பாவ புண்ணியங்கள் அது அதுக்கு அதுக்கேற்ற வாழ்க்கை.
அதுக்கு தான் நாம சொல்கிறோம். ஆமாம், நீ புண்ணியம் பண்ணுறியோ புண்ணியம் பண்ணாத போறியோ, தர்மம் பண்ணுறியோ தர்மம் பண்ணாத போறியோ, அதெல்லாம் விட்டுடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பாவத்தை பண்ணாத. நீ யாருக்கும் ஒன்றும் காப்பாற்ற, இந்த உலகத்தை நம்மளால காப்பாற்றவே முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை நம்ம படைக்கவே இல்லை. படைச்சவன் அவனே சும்மா இருக்கிறான். நீ எதுக்கு இங்கே அலுவ கலுவல படுற? ஐயோ அது அப்படி இருக்குதே, இது இப்படி இருக்குதே, நீ ஏன் கவலைப்படுற? நீ யார் கவலைப்படுறதுக்கு அவசியமே இல்லையே. நீ படைச்ச உலகம் இல்லையே. நான் படைச்ச என் குடும்பத்தையே என்னால் காப்பாற்ற முடியல, நான் எதுக்கு உலகத்தை பற்றி கவலை பண்ணோம்? எவன் படைச்சானோ அது அவனோட வேலை. ரமணன் சொல்றாரு, சாமி நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன மாதிரி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி இறைவன் ஏன் படைக்கணும்? அப்போ அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு அவங்களுக்கு, நீ இதை யாரை போய் கேட்கணும்டா, எவன் படைச்சானோ அவனை போய் கேளு, இதே ஏன்டா என்கிட்ட வந்து கேட்குற? இந்த உலகத்தை நானா படைச்சேன், அவனே படைச்சிட்டு சும்மா இருக்கிறான், இந்த பிச்சைக்காரனை கிட்ட ஏன்டா வந்து கேட்குறேன்ற. புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த உலகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தே ஆகும். ஏன்னா தேடக்கூடிய பொருள் ஒரு இடத்துல இருக்குது, தேடுறவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இந்த அவசியம் இருக்கிற வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் வேணும், இருந்தே தீரும். எனக்கு பொருள் வேணும், நான் வேலை செஞ்சாகணும். நான் வேலை செய்யணும்னா எனக்கு வேலை கொடுக்குறோம் ஒருத்தன் வேணும். புரியுதுங்களா? இல்லைன்னா எப்படி உலகம் நடக்கும்? அப்போ ஏற்றத்தாழ்வுகள் இந்த உலகத்தில் இருந்தே தீரும். ஆனால் எனக்கு எதுவும் இருக்கக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணும், என்ன நான் உயர்த்திக்கிறதுக்கு பாடு பண்ணணும். அதுக்கு வழி இருந்தால் அதை நோக்கி நான் போகணும். ஆனால் நம்மளோட துர்பாக்கியம் என்னன்னா, நான் போகவே மாட்டேன். ஆனால் என்னோட சிந்தனைலாம் எப்படி இருக்குன்னா, அப்படியே நான் அதுவாயிடணும், இதுவாயிடணும், அப்படி ஆயிடணும், இப்படி ஆயிடணும்னு. ஆனால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன். உக்காஞ்சத்துலேயே கனவு கண்டுக்கினே இருப்பேன். இது ஒரு நாளும் நமக்கு பலனே கொடுக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த உலகத்தோட நியதி சாமி இது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் அதுக்காக நீங்கள் வருத்தம் படாதீங்க. நம்மளை எப்படி கடத்தேற்ற போகிறோம் அது ஒன்று மட்டும்தான் நம்மளோட கவலையாக இருக்கணும். புரியுங்களா? நாம் மாறினா நம்மளை பார்த்து 4 பேர் மாறுவான், அந்த 4 பேரை பார்த்து உலகம் மாறும். புரியுதுங்களா? இப்போ ஐயான்ற ஒருத்தரை பார்த்து நாமெல்லாம் வந்தோம். அப்போ அவர் உலகத்தை திருத்த போல, முதல்ல தன்னை திருத்திக்கினார் அவர். புரியுதுங்களா? அவருக்கு அவர் குருநாதர் கொடுத்தது 3 3 பாடம். இன்னைக்கு நம்ம குருநாதர் கொடுக்கறது 3 3 பாடமா?
அப்போ எங்கேருந்து வந்தது அது? எவ்வளோ உழைப்பு உழைச்சி இருந்தால் இறைவனானவன் அவர் கொடுத்துருப்பான். புரியுதுங்களா? அப்போ வந்த குருநாதர் கொடுத்துட்டாரு, நான் இப்படியே ஓட்டிக்கினேன், அதே இன்னொருத்தர் கொடுக்கணும், கொடுத்துருக்கலாமே, அது விரயம். அப்போ அவர் இப்போ ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் எதுவும் அவர் குருநாதர் கொடுத்த பாடம் கிடையாது, பேசிக்கான பாடம் கொடுத்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், அதை பண்ண ஆரம்பிச்சு எனக்கு குடும்பம் பெருசு இல்லை, அவர் எங்களை பற்றி கவலையே கிடையாது. அவர் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கர், எவ்வளோ சம்பளம் இருக்கும். ஆனால் நான் 10வது முடிச்சிட்டேன், என்னை 11வது சேர்க்கணும். அப்போ எவ்வளோ ஃபீஸு? வெறும் 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் நீ கட்ட முடியல, அவ்வளோ வறுமை. வறுமைன்னா இவர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாரு, இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கரு, புரியுதுங்களா? ஆனால் வேலைக்கு போகிறத பற்றி அவர் கவலையே கிடையாது. நம்ம புள்ள நல்லா படிக்கணும், கவலை கிடையாது. நான் ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டேன், இதோட முடிவை நான் அடையணும், அது மட்டும்தான் நான் இலக்கு. இவனை காப்பாற்றணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் பொண்டாட்டிக்கு நகை நட்டு வாங்கி கொடுக்கணும், சொத்து சேர்க்கணும், எந்த கவலையும் அவர் இல்லை. ஏன்னா அன்னைக்கு அவர் அதை நினைச்சிருந்தாருன்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி அந்த ஊரில் யாருக்கும் கிடையாது. ஆனால் பண்ணவே கிடையாது. பார்த்துங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கரு ஒரு 1000 ரூபாய் கட்டினா நான் +1 படிப்பேன், பண்ண முடியல, வறுமை. கடன் வாங்கி கூட பண்ணிக்கலாம், ஏற்கனவே ஊர்பட்ட கடன், ஏன்னா கம்பெனி நஷ்டத்தில் ஓடுது. புரியுதுங்களா? அப்போ எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த கலையோட முடிவை நான் தெரிஞ்சாகணும், இதுக்காக நான் எந்த வேலையை கொடுக்கும் தயார் அப்படின்னு போனதுனால தான் இந்த 3 இப்போ 8 ஆயிருக்கு. புரியுதுங்களா? இதை நீங்கள் மேல்நிலையில் உணரும் போது தான் நம்ம ஐயா நமக்கெல்லாம் என்னெல்லாம் எவ்வளோ பாடுபட்டிருப்பாரு அது புரியும். நம்ம வீட்டில் சராசரி வீட்டிலே பார்ப்போமே, அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவார், குப்பை வாருவார். ஆனால் இவன் பெருமையாக சொல்ல மாட்டான். ஒரு டாக்டர் இருக்கிறாரு, எங்கள் அப்பா டாக்டர்னா பெருமையாக சொல்லுவான், எங்கள் அப்பா வக்கீல், கௌரவமாக இருக்கிற விஷயத்த ஊரெல்லாம் டம்பட் அடிப்பான், எங்கள் அப்பா அவரு, எங்கள் அப்பா அவருன்னு. ஆனால் எவ்வளோ பேர் அப்பா டாக்டராக இருப்பார், எவ்வளோ பேர் அப்பா இது இன்ஜினியராக இருப்பார், குப்பை அள்ளுறவராக இருப்பார், முடிவற்றவராக இருப்பார். பெருமையாக புள்ள சொல்லுவானா? பெருமையாக சொல்லவே மாட்டான். புரியுதுங்களா? ஆனால் இவ்வளோ பாடுபட்டு தான் ஒரு அப்பா வந்து புள்ளைய காப்பாத்துறாரு. ஏன் அப்படின்னா தன்னோட கஷ்டம் என் பிள்ளைங்க வந்துடக்கூடாதுன்னு 2 பேர் தான் வாழ்க்கையே இது பண்றாங்க. யாரு? அம்மாவும் அப்பாவும் தன்னோட சுகத்தை மறந்து தன்னோட வாழ்க்கை பெருசு இல்லை, தன்னோட சந்தோஷம் பெருசு இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் பிள்ளைக்காக குப்பை இல்லைனா கூட பரவாயில்ல, இன்னைக்கு கூட கார்பரேஷனில் மழை ஆள்றவங்களாம் இருக்கிறாங்க. அவங்க யாரும் அதை கௌரவமாக குறைச்சலா பார்க்கலையே. ஏன் பார்க்கல? நீ நானும் பண்ண முடியாத வேலையெல்லாம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்களே. யாருக்காக பண்ணுறாங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அவங்க பிள்ளைங்களுக்காக அவங்க அவ்வளோ பாடுபடுறாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியுமானா அந்த பிள்ளை ஒரு நாளாக நம்ம அப்பா நமக்காக தான் கஷ்டப்படுறாருன்னு நினைக்கவே நினைக்காது. உங்கள் அப்பா உன்னை காப்பாற்றலை, அது என்ன சொல்லலாம், டேய் நான் கஷ்டப்பட்டு உனக்கு சாப்பாடு போடுறேன்டா அப்படின்னு. இவன் என்ன பண்ணான் பையன், ஆமாம் ஆமாம் சாப்பாடு போகுதுன்னா பெரிய விஷயமா, நாய்க்கு கூட 3 வேளை டெய்லி சாப்பாடு வைக்கிறான், நாய்க்கு கூட கிடைக்குதுப்பா, நீ என்ன சாப்பாடு போட்டு பெருசாக பேசுகிற அப்படின்வான். ஏன்னா அப்பாவோட அருமை தெரியாது. அந்த 3 வேளை சாப்பாடு என் புள்ள கௌரவமாக சாப்பிடணுன்றதுக்காக எவ்வளோ பேர் சாப்பாடு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பிள்ளைக்கு தெரியுமானா தெரியாது. ஆனால் அவனுக்கு எப்போ தெரியும்னா அவன் ஒரு நாள் அப்பாவாக மாறுவான். அன்னைக்கு தான் நம்ம அப்பாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்றது அன்னைக்கு தான் தெரியும். அந்த மாதிரி நம்ம குருநாதர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா இந்த விஷயங்களெல்லாம் லட்டு மாதிரி நம்ம கொடுத்துருப்பாருன்றது நமக்கு எப்போ தெரியும்னா அந்த உயரத்தை தொடும்போது, அந்த உயரத்தை நாம் அனுபவிக்கும் போது தான் இது சராசரி மனுஷனால கொடுக்கவே முடியாதுன்றது அன்னைக்கு தான் தெரியும்.